இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 58,895 உயர்ந்துள்ளது. மேலும் 1,40,980 பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகளில் 130 பேர் கொல்லப்பட்டதாகவும் 495 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரின் வடமேற்கு பகுதியில் உதவி விநியோக தளத்தில் மக்கள் கூட்டத்தின் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 81 உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே 27 முதல் நிவாரண உதவிகள் பெற முயன்றபோது மட்டும் 995 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் ராணுவத்தால் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 6011 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் 45 பேர் மாயமாகியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டாரில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போது கூட இஸ்ரேல் எல்லைக்கு அருகிலுள்ள வடக்கு காசாவில் தாக்குதல்கள் தொடர்ந்து வந்தன. இஸ்ரேலிய ராணுவம் காசாவின் வடக்கு பகுதியில் ராணுவ நடவடிக்கைகளை தொடர்வதாகவும் காசா நகரில் தரைப்படைகள் மற்றும் வான்வழி தாக்குதல்களை விரிவுபடுத்தி வருவதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வாஷிங்டன் டிசியின் சில பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. வடிகால் அமைப்புகள் மற்றும் கால்வாய்கள் நிரம்பியுள்ளன. தாழ்வான பகுதிகளில் பல அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. சாலைகளை வெள்ளம் சூழ்ந்த நிலையில் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் நீரில் மூழ்கின.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.